Hi friends, welcome to Latcham's Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் cream rich cream curd rice தான் பண்ண போகிறோம். Bagala bath. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, நான் இப்போ பால் எடுத்து வச்சுருக்கேன். கப்பாலே ஒரு கப் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். வெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன். தயிர் அது மாதிரி அரை லிட்டர் உர ஊற்றி வச்சுருக்கேன். அதுலேருந்து நம்ம தேவையான தயிர் தான் எடுத்துக்க போகிறோம். இதெல்லாம் தேவையான பொருட்கள். இப்போ சாதம் ரெடியான உடனே நம்ம தயிர் சாதம் கிளறதுக்கு அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, ஒரு பத்து முந்திரி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். அதுலேருந்து கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். துருவின இஞ்சி ஒரு டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, மாதுளம்பழம், பன்னீர் திராட்சை க்ரீன் கலரில் இருக்கலாம், அதை எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு தான் நம்ம அந்த தயிர் சாதத்தை கிளற போகிறோம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன் அந்த பச்சரிசியை குக்கரில் தான் இந்த கிண்ணத்தில் வச்சு வைக்க போகிறேன். இந்த அரிசியை அந்த கிண்ணத்தில் சேர்த்துட்டு ஒரு மூணு நாலு தடவை கழுவிட்டு வந்துட்டு அதை குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ அரிசியை நல்லா களைஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மூணு நாலு தடவை குக்கரில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த குக்கருக்குள்ளே அந்த கிண்ணத்தை வச்சுட்டு நம்ம நிறையா செய்கிறதா இருந்தால் டைரெக்டாக குக்கரில் போட்டுக்கலாம். நான் ஒரு கிளாஸ் வைக்கிறதுனால கிண்ணத்தில் வச்சுக்கிறேன். அரிசி எடுத்து அதே கப்பாலே ஒரு கப் பால் சேர்த்துக்கலாம். நம்ம பால் சேர்த்துட்டு அதே கப்பாலே மூணு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக நாலு கப் தண்ணி, அதாவது பாலை சேர்த்து நாலு. இப்போ குக்கரை மூடி வெயிட்டர் வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மூணு அஞ்சு நாலுலேருந்து அஞ்சு விசில் வைக்கணும். இப்போ நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சு விசில் அடங்கிடுச்சு. இப்போ வெயிட் ரிலீஸ் பண்ணிடலாம். சாதம் வந்து நல்லா ஆறணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தயிர்லாம் சேர்க்கணும். இதில் இப்போ சாதம் நல்லா குழைவாக வெந்து வந்துருக்கு பாருங்க. நல்லா இதை மசிச்சுக்கணும் கரண்டியால் சாதத்தை நம்ம. இப்போ எடுத்துகிட்டு காட்டுறேன் நான். இப்போ சாதம் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு சாதம். இதை கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நான் ஒன்றுக்கு நாலு வச்சேன், வச்சே இது இப்படி இருக்குது. இதுமாதிரி மசிச்சுட்டு சூடாக இருக்குது. சூடாக இருக்கும்போது நம்ம தாளித்து கொட்டி தயிர்லாம் ஊற்றி கிண்டக்கூடாது. இது நம்ம ரூம் டெம்பரேச்சருக்கு வர்ற அளவுக்கு வெயிட் பண்ணணும். எப்படியும் ஒரு இருபது நிமிஷமாவது ஆகும் இது ஆறுறதுக்கு. இப்போ மசிச்சாச்சு. மசிச்சது ஆறக்குள்ளே கட்டி தட்டிடும். அதனால் நம்ம இது கூட இப்போ காய்ச்சி ஆறின பால் நான் ஒரு அரை கப் சேர்த்துக்கிறேன்.
அரை கப் பால் அதில் சேர்த்துருக்கேன். அது கூடவே கொஞ்சோண்டு வெண்ணெய் சேர்த்துக்கிறேன் நான். இந்த சூட்டில் போடும்போது வாசமாக இருக்கும், சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வெண்ணெய் அதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை நல்லா கிண்டி விட்டு ஆற விட்டுடலாம். இப்போ சாதம் ஆறட்டும், ஆறுனதும் பார்க்கலாம். இப்போ சாதம் பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. சூட்லேயே நம்ம தயிர் போட்டு கிண்டினோன்னா கொஞ்ச நேரம் ஆனோடனே சீக்கிரம் புளிச்சிரும் நம்மளுக்கு சாதமும். இப்போ இதில் பால் சேர்த்து நம்ம கிண்டி இந்த மாதிரி வச்சுருக்கோம்ல, இதில் இப்போ நான் வந்து எடுத்து வச்சுருக்கிற பெருங்காயத்தூள்லேருந்து கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஒரு கிளாஸ் தான் நான் ரைஸ் போட்டேன், அதனால் பெருங்காய பவுடரை சேர்த்துக்கிறேன். அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாவை சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன் நான். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஊற வச்சு வச்சுருக்கிற முந்திரியவும் அதில் சேர்த்துக்கிறேன். துருவின இஞ்சி இருக்குல்ல, அதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான். துருவின இஞ்சி சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவு தான் உப்பு சேர்க்குறேன். நீங்கள் உப்பு உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் அரை உப்பு தான் பண்ணுவேன் தயிர் சாதம், அதனால் நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டேன். இப்போ அதிலே இன்னும் ஒரு அரை ஸ்பூன் வெண்ணெயை சேர்த்துக்கலாம். இப்போ நான் தயிர் இந்த உரை போட்டு வச்சுருக்கேன்ல தயிர், இதை அப்படியே அதில் கட்டியாக சேர்க்காம இதை கொஞ்சம் பீட் பண்ணிவிட்டு அதில் சேர்க்க போகிறேன். இப்போ தயிர் எல்லாத்தையும் சேர்க்கல, ஒரு நாலு கரண்டி அளவுக்கு எடுத்துக்க போகிறேன். சின்ன கரண்டியால், அதாவது ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் தயிர் எடுத்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், தயிர் நான் வந்து கட்டியாக இருக்குல்ல, இதை வந்து அப்படியே போடாமல் நான் அடித்து தான் சேர்த்துக்க போகிறேன். ஒரு கரண்டியாலேயோ இல்லை பீட்டர் வச்சு கூட நம்ம அடிச்சுக்கலாம். ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நான் தயிர் சேர்த்துருக்கேன். இதை ஃபோர்க் வச்சு கூட நம்ம அப்படியே கலந்துக்கலாம், தயிரை கட்டி இல்லாமல் நல்லா. இப்போ அந்த ரைஸில் நான் அந்த தயிரெல்லாம் சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். அந்த கிண்ணத்தில் இருக்க தயிரில் கொஞ்சமாக பால் சேர்த்து அதை கலந்து ஊற்றிக்கலாம். இது பார்த்திங்கன்னா கல்யாண வீட்டிலலாம் பகாலா ரைஸுன்னு சொல்லி போடுவாங்க, ஆனால் தாளிப்பு இருக்காது அதில். இப்போ இதை நல்லா கிண்டிக்கலாம் நம்ம. இப்போ கலருக்குள்ளேயே கம கமன்னு வாசனையாக இருக்குது தயிர் சாதம்.
இப்போ தயிர் அதில் சேர்த்துட்டு கலரியாச்சு. இப்போ இருக்கிற அந்த மீதி பாலையும் சேர்த்துக்கிறேன் நான். அதனால் ஒரு கப் வச்சு இந்த காய்ச்சி ஆறின பால் இது. நம்ம சாதம் வைக்கக்குள்ளே கூட ஒரு கப் பால் சேர்த்துருக்கோம். அப்போ தான் நல்லா க்ரீமியாக டேஸ்ட்டாக இருக்கும் தயிர் சாதம். இப்போ நம்ம லஞ்ச் பாக்ஸ்லாம் கொடுக்கணுன்னா சாதம் சீக்கிரம் ஆகணுன்னா குக்கர்லேருந்து எடுத்த உடனே இந்த சாதத்தை மசிச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அந்த பாத்திரத்தை வச்சிட்டிங்கன்னா சாதம் சீக்கிரமாக ஆறிடும் நமக்கு. அதை எடுத்து சீ இந்த மாதிரி கிண்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ ஆறிடுச்சுன்னா இது ரொம்ப அதாவது டைம் ஆக ஆக இன்னும் கட்டிப்பட ஆரம்பிச்சிரும். அப்படி கட்டியாக ஆகும்போது நீங்கள் தயிரெல்லாம் சேர்த்துறாதீங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம பால் சேர்த்து இதில் கொஞ்சமாக தான் தயிர் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம உடனே சாப்பிட்றதா இருந்தால் இப்போ இதில் ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் அரை உப்பு தான் சேர்ப்பேன், அதனால் அரை உப்பு தான் போட்டிருக்கேன் நான். அரை ஸ்பூன் இதுக்கு தேவையான அளவுன்னு. இதுலேயே நம்ம வந்து இந்த திராட்சை பழம், பன்னீர் திராட்சை இருக்குல்ல, க்ரீன் கலர் சேர்த்துக்கலாம், இல்லை பிளாக் கலர் கிரேப்ஸ் கூட சேர்த்துக்கலாம். எது வேணால் சேர்த்துக்கலாம். பசங்களுக்கு எது பிடிக்குமோ அதை சேர்த்துக்கோங்க. நம்ம லைட்டாக சர்வ் பண்ணக்குள்ளே நம்ம மாதுளம்பழம் சேர்த்துக்கலாம். ஒரு சில நேரம் மாதுளம்பழம் கலர் கொடுத்துரும், ரைஸ் வெள்ளையாக இருக்காது. அதனால் லாஸ்ட்டாக தான் நான் போட போகிறேன். இப்போ அந்த கிரேப்ஸையும் சேர்த்துட்டேன் அதில். இப்படியே நம்ம அதை மாதுளம்பழம்லாம் சேர்த்து சர்வ் பண்ணோன்னா பகாலாபாத் ரைஸ் ஆகிடும். இதையே நம்ம தாளிப்பு கொடுத்தோன்னா ரிச் கர்ட் ரைஸாக மாறிடும். இப்போ நான் தாளித்தா தான் எங்கள் வீட்டில் பிடிக்கும் எல்லாருக்கும். அதனால் நான் அதை தாளித்து தான் இப்போ சர்வ் பண்ண போகிறேன். இப்போ தாளிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நான் அதை தாளிக்க போகிறேன். தாளிச்சிட்டோன்னா ரிச் கர்ட் ரைஸாக மாறிடும். அது கல்யாண வீட்டிலாம் பார்த்திங்கன்னா தாளிக்காமலே இந்த ஃப்ரூட்ஸ் நட்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருவாங்க. நான் எங்கள் வீட்டில் தாளித்தா பிடிக்குன்றதுனால நான் தாளிச்சிக்கிறேன் தயிரை. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அதேமாதிரி அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம மோர் மிளகா இருந்தால் இந்த ஸ்டேஜில் வறுத்து அதில் சேர்க்கலாம், கிள்ளி போட்டுக்கலாம். மோர் மிளகா இல்லைன்றதுனால காஞ்ச மிளகா ஒன்றேன்னு போட்டுக்கிறேன் நான் வாசனைக்காக. உளுத்தம்பருப்பு செவந்து வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அந்த தயிர் சாதத்தில் சேர்த்துக்கலாம். நம்ம தயிர் சாதத்தில் சேர்த்துட்டோம் தாளிப்பை. நமக்கு ரிச் கர்ட் ரைஸு ரெடி ஆயிடுச்சு. பகாலாபாத் சாதம்.
சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ பதினொன்றாந்தேதி பார்த்திங்கன்னா தைபூசம் வருது. தைப்பூசத்துக்கு நம்ம இந்த மாதிரி தயிர் சாதம் செஞ்சு நைவேத்தியம் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம லஞ்ச் பாக்ஸ் கூட இந்த மாதிரி தயிர் சாதம் ரெடி பண்ணி கொடுக்கலாம். இப்போ சம்மர் கூட ஸ்டார்ட் ஆகிடுச்சு, வெயில் ரெண்டு நாளாக அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி தயிர் சாதம் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு வெண்ணெய் அதெல்லாம் போட்டு க்ரீமாக கொடுத்தோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் நான் வந்து இன்னொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். அப்போ இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம உடனே சாப்பிட்றதா இருந்தால் இந்த ஸ்டேஜ்லேயே அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இல்லை செஞ்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும்னு சொன்னாக்கா கட்டியாக போயிடும் சாதம், நல்லா இறுகிக்கும். அப்போ நீங்கள் லைட்டாக பால் சேர்த்து கிண்டிக்கோங்க. ஏன்னா இதில் பால் சேர்த்துட்டு தயிர் சேர்த்து கிண்டுறதுனால ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆனால் அந்த தயிராகவே மாறிடும் அந்த பால் சேர்த்தது கூட. அப்புறம் ரொம்ப தயிர் புளிப்பாக தெரியும். பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க சாப்பிடக்குள்ளே கட்டியாக இருந்ததுன்னா ஆறின பால். இப்போ இதில் நான் வந்து மாதுளம்பழம் சேர்த்துக்க போகிறேன். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக ரொம்ப ரிச்சாக இருக்கும் இந்த கர்ட் ரைஸு. லைட்டாக மாதுளம்பழம் சேர்த்துக்கலாம். வந்து கிரேப்ஸையும் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே எடுத்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். குழந்தைங்க விரும்பி சூப்பராக சாப்பிடுவாங்க தயிர் சாதம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். Rich cream curd rice ready ஆயிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு லட்சம்ஸ் ரெசிபியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.